அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இஸ்லாமிய சன்மார்க்கத்துடைய அந்த தாவா பணியை, அஹ்லு சுன்னாவுடைய அந்த கொள்கைகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்கிற வேலையாக ஒரு டீம், உலமாக்கள் அடங்கிய டீம் சிறந்த முறையில் செய்து வருகிறோம். அந்த விதத்தில் இன்று நாம் வெளியிட இருக்கக்கூடிய தலைப்பு சிற்றேடு அஹ், ஜோதிடம் ஒரு பெரும்பாவம் என்கிற தலைப்பு. பொதுவாகவே இன்னைக்கு நம்ம முஸ்லீம் சமுதாயத்தில் புரையோடி இருக்கிற பாவங்கள்ல ஏறத்தாழ முதல் தரத்தில் இருக்கிறதுன்னு சொல்றது ஜோதிடம். ஜோதிடம்ங்கிறது நேராக ஜோசியக்காரங்கிட்ட போய் பட்டை அடிச்சு அந்த மாதிரி இல்லாம, அது ரொம்ப ரேர். ஒரு நல்ல காரி கல்யாணம் வைக்கிறாங்க, நாள் வைக்கிறோம், உன்னை காலண்டர் எடுத்து அஹ், ராகு காலமா யமகண்டத்துல வைக்க வேண்டாம், கல்யாணத்துக்கு போனோம்னா யமகண்டத்துல வைக்க வேணாம், அஜரத்தை பயான் பேச சொல்லுங்க, யமகண்டம் வந்துருச்சு, ராகு காலம் வந்துருச்சுங்கிற அளவுக்கு ரொம்ப கடுமையா ஊறி போயிருக்கு. ஆனால் இஸ்லாம் அதனை வன்மையாக கண்டிக்கிறது. அது இஸ்லாம் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத சில பல கிளை தலைப்புகள் போட்டு, உதாரணத்துக்கு ஆஹ், ஜோதிடம்னா என்ன ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன், அதுக்கப்புறம் ஜோதிடம் ஏன் கூடாது அப்படிங்கிறது லாஜிக்கல் இஸ்லாமிக்கல் அறிவுபூர்வமான இஸ்லாமிய பூர்வமான பதில்கள், ஜோதிடம் அப்படி ஒருத்தர் நம்பி செஞ்சாங்கன்னா என்ன ம- மறுமையால தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறது, அது சம்பந்தமான ஹதீஸ்கள். அப்புறம் வந்துட்டு சில நேரங்கள் இப்போ ராகு காலம், இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஜோதிட பிரச்சனைகளை ராகு காலம், யமகண்டம், காலண்டர் ஜோதிடம், காலண்டரை பார்த்து ஜோசியம் பார்க்குறது அப்படின்னா என்னன்னு அவங்க ஜோசிக்காரங்க சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு அறிவுக்கும் அறிவியலுக்கும் இஸ்லாத்துக்கும் புறம்பானது அப்படிங்கிற அந்த எக்ஸ்பிளனேஷன். அதுக்கப்புறம் வந்துட்டு சரி, சில நேரங்களில் ஜோசியக்காரங்க சொல்றது உண்மையாயிருது, ஜோசியம் பார்க்கணும் அப் ஏன் அது உண்மையாகுது, அது சம்பந்தமான இஸ்லாமிய பார்வை என்ன. அதுக்கு அடுத்தது வந்துட்டு இந்த நட்சத்திரங்கள் கோள்கள் சம்பந்தமா இஸ்லாம் என்ன சொல்கிறது, அது சம்பந்தமான ஆயத்துகள் ஹதீஸ்கள். இப்ப நேற்று கூட சந்திர கிரகணம் இல்லைங்களா, அதை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போதுதான் இது ரெண்டுமே அஹ், ஷம்சும் கமரும் வந்துட்டு அல்லாஹ்வுடைய இரண்டு அத்தாட்சிகள் அப்படின்னு தான் சொன்னாங்க. அந்த ஹதீஸையும் போட்டு, அந்த ஹதீஸ் பு- பு- புகாரி முஸ்லீம் எல்லாம் இடம்பெற்றிருக்கு, அதையும் போட்டு இறுதியாக பாதுகாவல் அல்லாஹ் மட்டும்தான். இந்த இதை நம்பி ஏன் மக்கள் போறாங்க அப்படின்னா நாளைக்கு நமக்கு என்ன நடக்குமோ அப்படிங்கிற தேடல்ல பாதுகா பாதுகாவல் அல்லாஹ் மட்டும்தாங்கிற அந்த விஷயத்தையும் சொல்லி சில துவாக்கள் நம்ம ம- பெரியவங்க சொல்லி தந்திருக்கிற இந்த ஜோதிட நம்பிக்கையிலிருந்து வெளியே வர வேண்டிய சில துவாக்கள், இரண்டு துவாக்களையும் சொல்லி இதை முடிச்சிருக்கிறோம். சில துவா செய்யுங்க. இதனுடைய முதல் பிரதியை நம்ம கல்லூரியினுடைய முதல்வர் ஹஸ்ரத் அவங்க அதை முதல் பிரதி பெற்றுக்குவாங்க, பெற்றுக்கொண்டு துவா ஓதுவாங்க. அதுக்கப்புறம் இன்ஷா அல்லாஹ் உள்ள உள்ள விஷயங்களை நம்ம ஒரு கிளாஸ் வடிவத்துல நேரம் இருந்தா பார்ப்போம். சரி ஹஸ்ரத், அப்படி அப்படி நீங்க நான் புரிச்சு.
உட்கா- உட்காருங்க, உட்காருங்க ஹஸ்ரத். ஹஸ்ரத் அவர்கள் முதல் பிரதியை பெற்றுக்கொள்கிறார்.
اللهم صل على سيدنا محمد.
அல்லாஹ் பரக்கத்து செய்யட்டும்.
آمين آمين.
அதே மாதிரி எங்கள் டீம் நாலு பேர் ஆலிம்கள், அந்த நேம் லிஸ்ட்டும் போட்டிருக்கோம். எங்களுடைய ஆஃபியத்துக்கு, ஹிதாயத்துக்கு, மறுமையுடைய வெற்றிக்காகவும் இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. முதல் பிரதி ஹஸ்ரத் வாங்கிட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் துவா ஓதி தபருக் தௌசி அஹ், பங்கிடுதலோட நிகழ்வு நடைபெறும். அதுக்கப்புறம் உள்ள உள்ள விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நேரம் இருந்தால் நம்ம மெதுவாக பார்ப்போம். ஒரு சின்ன துவா. அல் ஃபாத்திஹா.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. எல்லாம் சேர்ந்து ஓதுங்கம்மா. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. آمين. الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه كافي مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم وصل ثواب مثل ما قرأناه من كلامك العزيز هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة مقبولة مرضية منا إلى روح سيدنا وسندنا وشفيعنا مولانا محمد صلى الله عليه وسلم خاصة، ثم إلى أرواح أصحاب البدريين والوحديين والخندقين والتبوقين وسائر صحابة رضوان الله تعالى عليهم أجمعين، ثم إلى أرواح من جميع الأنبياء والأولياء والعلماء والفقهاء والشهداء والصالحين خصوصا، ثم إلى روح شمس العلماء شاه عبد الوهاب على حضرة قادري قدس الله سره العزيز، ثم إلى أرواح من جميع آبائنا وأمهاتنا وإخواننا وأخواتنا وأعمامنا وعماتنا وأقربائنا وخالاتنا وجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات.
اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم اغفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك. اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا من الخير فيما أعطيت وقنا ربنا شر ما قضيت. யா அல்லாஹ், கண்ணியமானவனே, சங்கையானவனே, மகத்துவமானவனே, ரப்புல் ஆலமீனே, யா அல்லாஹ், நாங்கள் செய்த எல்லா பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் உற்றார் உறவினர்கள், எங்கள் சகோதர சகோதரிகள், எங்கள் உஸ்தாத்மார்கள், அண்டை வீட்டுக்காரர்கள், மாணவ மாணவிகள், எங்களுக்கு உதவி செய்யக்கூடிய உலகத்தில் முஸ்லிமான முக்மீனான ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், குறிப்பாக யா அல்லாஹ் இன்று வெளியிட்ட யா அல்லாஹ் இந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் பெருமக்கள் அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், அந்த நான்கு ஆலிம் பெருமக்களை நீ கபூல் செய்து கொள்வாயாக. யா அல்லாஹ், அவர்கள் அவர்களின் சேவைகளை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த சேவை யா அல்லாஹ் அவர் ஹயாத்திற்கு வரைக்கும் யா அல்லாஹ் தொடர்ந்து நடைபெறக்கு நீ தௌஃபீக்கும் உதவியும் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த சேவையின் மூலமாக உலக மக்கள் அனைவரும் பயன்பெறுவதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த சேவை மென்மேலும் வளர்வதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், இதன் மூலமாக எங்களுக்கு யா அல்லாஹ் நேர்வழியை காட்டுவாயாக. யா அல்லாஹ், இவர்கள் எழுதக்கூடிய ஒவ்வொரு தலைப்புகளையும் யா அல்லாஹ் நாங்கள் அதை புரிந்து வாழக்கூடிய தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், எல்லா விதமான ஹைர் பரக்காத்துகளை இந்த நான்கு நபர்களுக்கு நீ வழங்குவாயாக. அல்லாஹ், இந்த துவாவை உனது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டாலும் நல்லடியார்களின் பொருட்டாலும் ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனதன் வகினா அஸாபன் நார். ஸல்லல்லாஹு தஆலா சல்லம் அலா கைரி ஹல்கிஹி நூரி அர்ஷிஹி சய்யிதினா நபியினா மௌலானா முஹம்மது وعلى آله وصحبه أجمعين.
ஸல்லல்லாஹு
آمين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த வெளியீட்டினுடைய வாய்ப்பை எங்களுக்கு அளித்த ஹிதாயத்து நிஸ்வான் பெண்கள் அரபுக் கல்லூரியினுடைய முதல்வர், நிர்வாக பெருமக்கள், பேராசிரியர்கள், மாணவிகள் அனைவருக்கும் எங்கள் குழு சார்பாக நன்றிகளை சமர்ப்பிக்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆமீன் ஆமீன். வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.